Welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக நிற்கிறோம்னா திருச்சி காட்டூரில் நிற்கிறோம். திருச்சி காட்டூரில் ஒரு 900 சதுரடி இடத்துல ஒரு 32 சதுரத்தில், அதாவது 3200 சதுரடி இடத்துல கட்டப்பட்ட 8 வீடு கொண்ட ஒரு பில்டிங்கை பார்க்கறதுக்காக வந்துருக்கோம். இதில் ரெவன்யூ பார்த்தீங்கன்னா ஒரு 35லேருந்து 40,000 ரூபா ரெவன்யூ வரும். செக்யூரிட்டி ரீசனுக்காக நம்ம இடத்த சொல்லலை. வீட்டுடைய அவுட்லுக்கையும் அந்த ஏரியா அட்மாஸ்பியரை பார்த்துருவோம் வாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் விற்கணும்னு நினைக்கிற உங்களுடைய சொத்துக்களை எங்களை Trichy property மூலமாக விற்பனை செய்யறதுக்கும் அல்லது புதிதாக சொத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுத்துக்க நம்மள எங்களை எப்போ வேணாலும் கனெக்ட் பண்ணலாம். இப்போ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். இப்போ பார்த்துட்டு இருக்க இடம் வந்து 900 சதுரடி இடம். 900 சதுரடி இடத்துல 8 வீடு போட்டிருக்காங்க. 8 வீட்டுக்கு 10 EB connection வாங்கியிருக்காங்க. ஸோ ஏரியா நல்லா இருக்கும். எல்லா வீடுமே இப்போ ஃபுல்லாக தான் இருக்குது. நம்ம உள்ளே போய் எடுக்க முடியல, அதனால அவுட்லுக் மட்டும் நம்ம எடுக்கிறோம். இப்போ நம்ம சாம்பிளுக்கு ஒரே ஒரு வீடு பார்க்க போகிறோம். இதே மாதிரி தான் 8 வீடுமே இருக்கும். சொந்தத்துக்காக கட்டின வீடு பாருங்க, பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. நிறைய கை வேலைப்பாடுகள்லாம் செஞ்சிருக்காங்க இந்த வேலைக்கு. இந்த மாதிரி தான் 8 வீடுமே இருக்கும். இப்போ வீட்டுக்குள்ளே போக போகிறோம். ஒரு ஃபேமிலி அழகா இருக்கலாம் இந்த வீட்டில். ஸோ 8 வீடுமே சிங்கிள் பெட்ரூம் கொண்ட வீடு தான். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஹாலு, பெட்ரூமு, கிச்சன், பாத்ரூம் இருக்கும். 8 வீடுமே ஃபுல்லாக தான் இருக்குது. இதோட வாடகை வந்து 35லேருந்து 40,000 ரூபா வாடகை வந்துட்டு இருக்கு. இப்போ நம்ம மற்ற வீடுகளை எடுக்க முடியாது, அதனால அவுட்லுக் மட்டும் பார்க்கலாம். இதோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 1 கோடியே 10 லட்சம் தான் சொல்றாங்க. இந்த பட்ஜெட்ல இந்த ஏரியாவில் அமைறது ரொம்ப கஷ்டம். மெயின் ரோட்ல இருந்து, அதாவது தஞ்சாவூர் பைபாஸ்ல இருந்து ஒரு 200 மீட்டர் தூரத்தில் தான் இருக்கு. செக்யூரிட்டி ரீசனுக்காக நம்ம இடத்த சொல்லலை. மெயின் ரோட்ல இருந்து ஒரு 200 மீட்டர் தூரத்தில் தான் இருக்கு. நல்லா மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. நான் ஒரு 35லேருந்து 40,000 ரூபா வருமானம் வந்துட்டு இருக்கு. பேங்க் லோன்ல தான் இருக்கு. டைட்டில் கிளியரா இருக்கு. இப்போ வாங்க ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போயிடலாம். இப்போ ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல நம்ம அவுட்லுக் பார்த்துட்டு இருக்கோம். ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் கிரவுண்ட் ஃப்ளோர்ல 2 வீடு, ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல 2 வீடு, செகண்ட் ஃப்ளோர்ல 3 வீடு இருக்கும். இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல நிற்கிறோம். இது செகண்ட் ஃப்ளோர் வந்துட்டோம். செகண்ட் ஃப்ளோர்ல 3 வீடு இருக்கும். ரைட் சைடில் அடிஷ்னலாக ஒரு வீடு போட்டிருப்பாங்க. மொத்தம் 3 வீடு. தேர்ட் ஃப்ளோரில் ஒரு வீடு போட்டிருக்காங்க. வாங்க அதையும் பார்த்துடலாம். இது சொந்தத்துக்காக கட்டின பில்டிங்கு. இது கட்டி 4 வருஷம் தான் ஆச்சு. பேங்க் லோனில் தான் இருக்குது. அதனால டைட்டில் கிளியராக இருக்குது. இந்த வீடு ஓனர் பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்றையும் பார்த்து பார்த்து பண்ணியிருக்காரு. இங்க பாருங்க, எக்ஸாம்பிள் இந்த வாட்டர் லைன் கூட ஒரே ஒரே லைனாக இல்லாமல் தனித்தனி வால்வு இருக்கும் எல்லாத்துக்குமே. இப்போ வந்து ஃபோர்த் ஃப்ளோரில் உள்ள வாட்டர் டேங்க்கு இது ஃபுல்லாக காங்கிரீட்டு. மொத்தம் 7000 லிட்டர் கொள்ளளவு. பாருங்க, 3500, அது 3500, இது ஒரு 3500. இது அது குடிநீருக்கு, இது வந்து நார்மல் யூஸுக்கு. எல்லாமே ஆட்டோமேட்டிக் சிஸ்டம் வச்சிருக்காங்க. சென்சார் தான். அது ஆட்டோமேட்டிக்காக ஆன் ஆயிரும், ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆயிரும். வாட்டருக்குலாம் இங்கே பிரச்சனையே கிடையாது. சுற்றிலும் குடியிருப்புகள் மத்தியில் தான் இருக்குது. இந்த இடத்துல உள்ள ப்ளஸ் என்னன்னா ஃபுல்லாக குடியிருப்புகள் மத்தியில் இருக்குது. ஒருத்தர் காலி ஆனாலும் உடனே புக் ஆயிரும். ஸோ கம்மியான பட்ஜெட்ல வந்து விருப்பம்ஸ்லாம் கனெக்ட் பண்ணுங்க. Thank for Trichy property.